ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? ஒருத்தன் தான் கடிக்கிறான், ஒருத்தன் நான் தூக்கி போடுறான், ஒருத்தன் நான் அடிக்கிறான். ஆக மொத்தம் இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டே ஆடுறானுங்க, இல்லாட்டி அடித்து மொத்தமாக வந்து கலைச்சி விட்டுறானுங்க. ஸோ ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் பிளே மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்ப டர்ட்டியாக ஆடினா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போயிடுறானுங்க, இல்லை ஆடவே மாட்டுறானுங்க. அந்த மாதிரி எத்தனை பேர் உணர்ந்தீங்க இந்த டாஸ்க் பார்க்கும் பொழுது? ஏன்னா பழைய கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்லாம் ரொம்ப அருமையாக பண்ணாங்க. பட் இவங்க பண்ணவே தெரில. இந்த முட்டை டாஸ்க்கு, முட்டையை பாதுகாக்கிற டாஸ்க்லாம் வந்து நல்லா இருந்துச்சு. ஒரு ஒருத்தன் அவுட் ஆகும் பொழுது ஒரு ஒரு ரவுண்டில் ஒருத்தவங்க வெளியேறுவாங்க அப்படின்ற மாதிரி இது டீமாக போட்டு விட்டு அழகாக வந்து கொடுக்குறாங்க. பட் லாஸ்ட்டாக ஒரு மூவ் பண்ணது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முத்துக்குமரன் அவர்கள் அவருடைய கோட்டையை, முத்து தீபக் மற்றும் மஞ்சரி கட்டிய கோட்டையை உடை தெரிவோம் அப்படின்ற மாதிரி ஒரு குரூப் இறங்கி சும்மா தும்சம் பண்ணிட்டாங்க. இப்போ பிட்டன் பீசஸ் தான் வந்து உள்ளே இருக்குது அப்படிங்கிறது தான். விஷால் சௌந்தர்யா தான் மொத்தமாக வந்து மொட்டை அடிச்சிட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுக்கடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முன்னாடியிலேருந்து ஒரு பிரச்சனை. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம எது வரைக்கும் பார்த்துருந்தோம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஸோ என்ன ரூல்ஸ் வந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோட்டையை பெருசாக கட்டணும் அப்படின்ற மாதிரி வந்துடுது. ஸோ அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாருமே சங்கீத சுரங்கள் தான் கையை கட்டிட்டு நின்றுட்டு டான்ஸ் ஆடிட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க. அப்புறம் பிக் பாஸ் சாப்பிட சொல்லிட்டாரா, சாப்பிட்டு வந்தோடனே இவங்க அட்டாக் அங்கங்கே ஆரம்பித்தாங்க, சரியா? அப்போ வந்து சில விஷயங்கள் வந்து தப்பு வந்துச்சு. அதாவது நீங்கள் வந்து கல்லை வந்து தூக்கி போடாதீங்க, கல்லை வந்து என்ன சொல்கிறது, கையில் பாஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அது ஒரு பிரச்சனை. அது வந்து ரயானுக்கும் நம்ம விஷாலுக்கும் பயங்கரமான ஹீட்டடான ஒரு மூமெண்ட்டு. அது எனக்கு தேவையில்லாத சண்டை தான் தோணுச்சு. ஏன்னா மிஸ்கம்யூனிகேஷன் தான். அதில் இவங்க பக்கம் தப்பு ரைட்லாம் சொல்ல முடியாது. இதில் விஷால் ரைட்டா ரயான் ரைட்டான்லாம் அவன் ஒரு விஷயத்தில் புரிதலில் சொல்கிறான், இவன் அதை வந்து வேறு மாதிரி சொல்கிறான். அப்புறம் கத்துறது சண்டை வந்துச்சு. அதாவது அன்சிதா பவித்ரா சண்டை போடும் பொழுது அவங்க கத்துறதுக்கு இவர் கம்மியாக சவுண்டு கொடுக்குறாரு. ஜாக்லின் பக்கம் ரயான் பக்கம்லாம் வந்து விஷால் வந்து கத்தும் பொழுது அதிகமாக கத்துறாரு, அவருடைய டெசிபிள் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த சைடு ஒரு சண்டை. இதுவும் வந்து தேவையற்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா விஷால் வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கான் எல்லாருக்கிட்டையும், இதில் வந்து பிச்சு ஏறி இருக்குது, பிச்சு இறங்கி இருக்குன்ற மாதிரி. அது ஒன்று. ஸோ கடைசி என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, நீங்கள் கல்லுக்காகவும் ஆடுங்க, இல்லை உங்களுக்காகவும் ஆடுங்க, கடைசி மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் சொன்ன உடனே சரி ரைட்ரா மக்கள் முடிவு பண்ணிப்பாங்கல்ல, இனிமேல் இறங்கி ஆடுவோம் அப்படின்ற மாதிரி இறங்கி ஆடுறாங்க. இந்த ரயானுக்கும் விஷாலுக்கும் சண்டை முத்திருச்சு ரொம்ப. விஷால்லாம் இந்த மாதிரி கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை, அவனுடைய உண்மை முகம் இன்னைக்கு தான் பார்த்தேன் நான். அதே மாதிரி ரஞ்சித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லை தூக்கி போட்டது அவர் தான். போட்டவொடனே ஐயோ கும்பிட்டுட்டு அப்படியே வழக்கம் போல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார்ல, அந்த மாதிரி பண்ணிட்டார், சரியா? அதுபோக சௌந்தர்யா கிட்டலாம் வந்து அடிச்சு தூக்கி எறிகிறாப்புல ரஞ்சித், வேற மாதிரி விளாட்றாப்புல கேம். இந்த கேமில் ரஞ்சித் ரஞ்சித் மாதிரியே இல்லை, நான் ஒரு கட்டுங்கடங்காத காலை அப்படின்ற மாதிரி ஆடிட்டு இருக்காரு. ஸோ அப்போ வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி மன்னிப்பு கேட்குறாங்க. ராயன் வந்து நான் ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சுக்கூடா, பட் நான் சொல்ல வந்தது இதுதான் அப்படின்றாரு. இது ரைட்ரா, நானும் சொல்ல வந்தது அதுதான்டா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஒரே விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது விஷால் என்ன சொல்கிறான்னா, தூக்கி போடாதீங்கன்ட்டான்.
இவன் வந்து அதை தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் முதல்ல இருந்தே, நீங்கள் தானே பண்ணுறீங்க அதை, அதை முதல் நீ அங்கே சொல்லு உன் டீம்கிட்ட அப்படின்ற மாதிரி சண்டை, அவ்வளோதான். சரி மொத்தமாக வந்து சரின்ட்டாங்க. அடுத்து இந்த கத்துற மேட்ரு, யார் அதிகமாக கத்துறா யார் கம்மியாக கத்துறா அப்படின்ற மாதிரி அந்த மேட்ரு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லை. ஒரு வாக்குவாதம் ஏற்படுது ஜாக்லினுக்கும் இந்த சைடுக்கும். ஸோ ரயானுக்கு சப்போர்ட்டிவாக சௌந்தர்யா அப்போ உள்ளே வர, சௌந்தர்யா கிட்டேயும் நம்ம ஜாக்லின் வந்து நீ எதுக்கு உள்ளே வரேன்றாங்க, நீ மட்டும் வரல அப்போ நானும் தான் உள்ளே வருவேன்றாங்க. இதுவும் தேவையில்லாத சண்டை தான், தேவையே கிடையாது. இங்கே அங்கே விஷாலும் ரயானும் பேசிகிட்டு இருக்காங்க, இதுங்க ரெண்டு உள்ளே வந்து எதுக்கு வந்துச்சுங்கன்னு தெரில. அப்புறம் முத்துவும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு பாடி ஷேம் இப்படி இப்படி ஆட்டிட்டு முத்து சொல்கிற அந்த ப்ரொமோ பார்த்தோம்ல, அது வந்து அதுவும் ஒன்றுத்துக்கு உதவாத சண்டை தான். என்னன்னா முத்து வந்து கேட்குறாரு இந்த மாதிரி, என்ன சௌந்தர்யா நீங்கள் வந்து ஏன் கல் எடுக்கிறீங்க? ஏன்னா சௌந்தர்யா என்ன பண்ணிட்டாங்க, அங்கே கன்வேயரில் அருணுக்கு அடிபடுது. அருணுக்கு அடிபட்டு அவன் உட்காந்துட்டு இருக்கும் பொழுது டக்குன்னு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை முதல் உடச்சி விட்றாங்க மஞ்சரி கோட்டையை, அதாவது முத்து கோட்டையை. அது வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்துட்டு கோவம் வந்துச்சு முத்துக்கு, அதை எப்படி நீ வந்து பண்ணலாம், ஸ்டாப் பண்ணிருக்க. அவங்க சொல்கிறாங்க இல்லை ஸ்டாப் பண்ணல முத்து, அது அங்கே ஓடிட்டு கன்வேயர் பெல்ட் நின்றுச்சு, அருணுக்கும் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சப்போ தான் நான் போனேன், அது எப்படி ஒன்றும் இல்லை எல்லாம் நிற்கிறாங்கல்ல அப்படின்னோடனே ஜாக்லின் வேறு கத்துறாங்க. அது எல்லாம் நின்று போகிறாங்க, அவங்கவுங்க வேலையை பார்க்கணும், மனிதாபிமானம் இருக்கிறவன் உள்ளே போட்டோம், கேவலம் மனிதாபிமானம் இருக்கிறவன் வந்து மனிதாபிமானம் இருக்கிறவன் வந்து கேம் ஆடட்டும் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க. சரியா? அங்கே சௌந்தர்யா பண்ணது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அது ஹீட் ஆஃப் the moment நடந்தது. அதுவும் யார் பக்கம் தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தன் விழுறான், கன்வெர்ட் பெல்ட் வந்து நின்றுச்சு, போய் எடு, போய் தட்டி விடு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படி தான் எனக்கு தோணுச்சு பார்க்குறப்ப. ஸோ மேபி எபிசோடில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக கட்டிங் வரும். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஃபுல்லாகவே நான் இவ்வளோ சண்டை சொன்னேன்ல, எதுவுமே தேவையில்லாத சண்டை, எல்லாமே எதுவுமே தேவையான சண்டை அப்படின்ற மாதிரி ரிவ்யூ பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது, எல்லாமே குப்பையில் போட்டுருக்கீல அப்படின்ற மாதிரி தான். அப்புறம் முத்து இதை வந்து எல்லாம் சேர்ந்து அட்டாக் பண்ணி எல்லோக்காரங்க அவங்களையும் ப்ரொடெக்ட் பண்ணணும்ல, ஏன்னா எல்லோதையும் தூக்குறாங்க. நான் சொன்ன ஆட்டம் வந்துருச்சு, எல்லா இதுவும் கடைசி அதுதான் தரமான ஆட்டம், எல்லாரும் கை வைக்கிறாங்க மாற்றி மாற்றி எவனாலும் சரி. அதுலேயும் வந்து கொஞ்சம் அதில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு முத்து கத்தி எல்லோ வரவே மாட்டீங்கடா, வாங்கடா ரயான் வாங்கடா என் கோட்டை போகிறான்றான், ஃபுல்லாக முடிக்கிறானுங்க. முத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு ஆன்றான், கத்துறான், ஆனாலும் முடியல அவனால, என்ன எல்லாம் இருக்கு இப்படி. கடைசி கோட்டையை மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா விஷால் கோட்டை சரிச்சிட்டாங்க. இந்த சைடு முத்துவோட கோட்டை இன்னும் நாலஞ்சோ பீஸ் ஒன்றுமா தான் இருக்குது, அவ்வளோதான், மொத்தமாக முடிஞ்சிருச்சு. இது நடுவில் பவித்ரா ஒரே கடி வேற, பவித்ரா என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஆமாம் நான் கடிச்சேன்னு ஒத்துக்குச்சு, அவ்வளோதான் நடந்துச்சு இன்னைக்கு. இவ்வளோ இருந்துச்சு, இது எப்படி நம்ம பேசுகிறது? ஸோ உங்களுக்கு கருத்துக்கள் சொல்லுங்கள். சப்பா அப்படின்ற மாதிரி ஆக்சுவலாக கடைசி போர்ஷன் மட்டும்தான் நமக்கு நடக்கணும், இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் தேவையில்லாத கீழே போட்டுரு கண்டென்ட். Okay, bye.